மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருக்கிற கல்வராயன் மலையை சிறந்த சுற்றுலா தலமாக மாற்றுவதற்கு சிறப்பு நிதியை ஒதுக்கி அந்த பகுதி மக்களுக்கான வாழ்வாதாரத்தை கொடுப்பதற்கு அரசு முன்வருமா என்றும் இன்றைக்கு கல்வராயன் மலையை கள்ளச்சாராய மலை என்று எல்லோரும் அழைக்கின்ற ஒரு நிலை இருக்கிறது அதை மாற்றி மக்கள் பயணிக்கின்ற பயன்படுத்துகின்ற அதிகமான மக்கள் வந்து சென்றால் அது தடுக்கப்படும் அல்லது சிறந்த சுற்றுலா தலமாக மாற்றுவதற்கு நிதி ஒதுக்குவதற்கு அமைச்சர் முன் வருவாரா என்பதை தங்கள் மூலமாக அறிய விரும்புகிறேன் தேர்தல் கல்வனார் மலை என்பது மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு சுற்றுலா தலமாகும் அந்த இடத்தில் மேம்பாடு செய்வது என்பது அவசியம் இருப்பினும் இது குறித்து நமது அரசின் நிதி நிலைமிற்கேற்ப முதலமைச்சரவர்கள் அவர்கள் உத்தரவு பெற்று அதை மேம்படுத்துவதற்கு உரிய நடவடிக்கைகளை எடுக்க என்று தெரிவித்துக் கொள்கிறேன்